Hello friends, welcome to Penmani. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி உண்ணும் உணவுப் பொருட்களில் ஒன்று சாக்லேட். இது கோகோ பீன்ஸில் இருந்து தயாரிக்கப்படுகிறது. மேலும் சாக்லேட்டில் பிளேவனாய்டுகள், காஃபைன், தியோப்ரோமைன் உள்ளிட்ட உடலுக்கு நன்மை சேர்க்கும் சேர்மங்களும் கலந்துள்ளன. காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் சாக்லேட் சாப்பிடலாமா என்றால் சாக்லேட்டின் வகையும் அவரவரின் தனிப்பட்ட ஆரோக்கியமும் தான் அதனை தீர்மானிக்கும். ஏனெனில் dark சாக்லேட்டை பொறுத்தவரை மற்ற சாக்லேட்டுகளை விட ஆரோக்கியமானதாக கருதப்படுகிறது. அதில் அதிக கோகோ உள்ளடங்கி இருக்கும். மற்ற சாக்லேட் வகைகளை விட சர்க்கரை குறைவாக இருக்கும் என்பதுதான் அதற்கு காரணம். எந்த நோய் பாதிப்புக்கும் ஆளாகாதவர்கள் வெறும் வயிற்றில் dark chocolate சாப்பிட்டால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தி உடலுக்கு கூடுதல் எனர்ஜி கொடுக்க உதவும். அதே வேளையில் dark chocolate சிலருக்கு செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். அப்படிப்பட்டவர்கள் வெறும் வயிற்றில் dark chocolate சாப்பிடக்கூடாது. dark சாக்லேட்டை ஒப்பிடும்போது milk chocolate மற்றும் white chocolate இவை இரண்டும் ஆரோக்கியம் குறைவானவை. இவற்றில் சர்க்கரை அதிகம் கலந்திருக்கும், கோகோ குறைவாகவே இருக்கும். வெறும் வயிற்றில் இந்த இரண்டு சாக்லேட்டுகளையும் சாப்பிட்டால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகரிக்கும். சர்க்கரை நோய் மற்றும் இரத்த சர்க்கரையுடன் தொடர்புடைய நோயாளிகளுக்கு கடும் பாதிப்பை ஏற்படுத்திவிடும். மற்றவர்கள் இந்த சாக்லேட்டுகளை குறைவாக சாப்பிடலாம். அதிகமாக சாப்பிடும்போது இரத்தத்தில் சர்க்கரை அளவை அதிகரிக்க செய்வதோடு குமட்டல், செரிமான கோளாறு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்திவிடும். காலையில் எழுந்ததும் வெதுவெதுப்பான நீர் பருகிவிட்டு அதன் பிறகு சாக்லேட் சாப்பிடுவது சிறந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் penmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.